தமிழ்நாடு அனைத்து மாவட்ட ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தொழிற்சங்கம். நம் சங்கத்தில் பயணிக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வாழ்க வளமுடன் நண்பர்களே. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விடுமுறை விட்டதுனால எல்லா நண்பர்களும் வீட்டுக்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆவேசத்தில், ஒரு ஆவலில் வந்து அவங்க வந்து கிளம்புவாங்க. இதனால் போக்குவரத்தில் வந்து நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலேருந்து எப்படி நம்மளை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு விழிப்புணர்வு காணொலி. நீங்கள் ஊருக்கு கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்புங்க. இல்லையா கொஞ்சம் லேட்டாக கிளம்புங்க. இது எல்லாமே நம்மளை பாதுகாப்பாக போகிறத விட நம்மளோட உடன் சாலையில் பயணிக்கக்கூடிய நண்பர்களும் பாதுகாப்பான பயணத்தை வந்து பண்ண முடியும். குறிப்பாக கனரக வாகனம் ஓட்டக்கூடிய நண்பர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பெருநகரங்கள்லேருந்து நீங்கள் லோடு ஏற்றி வரும்போது, இல்லை பெருநகரங்கள்லேருந்து நீங்கள் கடந்து வரும்போது 2 சக்கர வாகனங்கள்லேயோ 4 சக்கர வாகனங்கள்லேயோ அதிவேகமாக வருவாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் அவங்க பேசிக்கிட்டு சாலையை வந்து சரியான முறையில் விதிகளை பின்பற்றாமல் அந்த ட்ராக்லேருந்து வேறு ட்ராக்கு மாறி போகிற மாதிரி இந்த மாதிரி சூழல்லாம் வந்து இன்றைக்கி நிறைய நடக்கும். அதனால் கனரக வாகனம் ஓட்டக்கூடிய நண்பர்கள் பாதுகாப்பாக வாங்க. பொங்கல் பண்டிகை நமக்கும் தான், எல்லா ஓட்டுநர்களுக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பொதுமக்களுக்கும் சேர்த்து தான். நம்ம ஒரு சாலையை கடக்கும்போது சாலையில் பார்த்திங்கன்னா வெள்ளை கோடு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு வண்டி போகலாம், இந்தாண்ட ஒரு வண்டி போகலாம். இப்போ நம்ம 4 வழிச்சாலை அதிகமாக தமிழ்நாட்டில் வந்து 6 வழிச்சாலை இன்னும் பெரும்பாலான இடங்களில் இல்லை, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் சின்னதாக போட்டிருப்பாங்க. அப்புறம் எல்லாமே 4 வழிச்சாலை தான். அந்த 4 வழிச்சாலையில் ஒரு பகுதியில் 2 வாகனங்கள் தான் போக முடியும். ஒரு 2 வீலர் போயிடுச்சுனாக்கா 2 வாகனங்கள் போகலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, போக்குவரத்து நெரிசல் கொஞ்சம் லைட்டாக வந்து வண்டி முன்னாடி போகிற வண்டி பிரேக் அடித்து நிப்பாட்டிருக்காங்கன்னா உடனே அவர் சைடு போட்டு அடுத்த ட்ராக்கு 2 வழிச்சாலையை 4 வழிச்சாலையாக வந்து மாற்றிடுறீங்க. இதனால் இருக்க இருக்க காலதாமதங்கள் தான் அதிகமாக போயிட்டு இருக்கும். இப்போ 2 வீலரில் போகிற உங்கள் 2 பேர், காரில் போனீங்கன்னா ஒரு 4 பேர் போவீங்க. ஆனால் நம்ம மக்கள் பஸ்ஸில் வந்து 55 பேர் வந்து வருவாங்க. இன்றைக்கி பண்டிகை நாள் விடுமுறைங்கிறதுனால 60-70 பேர் கூட வருவாங்க. அப்போ நம்ம 2 பேருக்காக நம்ம வேகமாக போகணும்னு நினைக்கிறதா, இல்லை நமக்கு பின்னாடி வர பஸ்ஸில் வர அந்த 70 பேர் முன்னாடி போகணுன்னு நம்ம வந்து வழி விடுறதா, அதை நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள்.
அதே போல் பல மாநிலங்கள் கடந்து போயிட்டு வர கனரக வாகன நண்பர்கள் பொங்கல் பண்டிகைக்கு வீட்டுக்கு போகணுன்னு அவங்களும் வருவாங்க. அதனால் உங்கள் வழியில் உங்களுக்கு என்ன பாதை ஒதுக்கி இருக்கோ அந்த பாதையில் நீங்கள் மட்டும் பயணம் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். போக்குவரத்து நெரிசல் இருக்காது. அப்படியே வந்து டிராஃபிக் ஆனாலும் கூடிய சீக்கிரத்தில் கிளியர் ஆகி எல்லாருமே போயிடலாம். அதனால் 2 வழிச்சாலையை 4 வழிச்சாலையாகவோ 3 வழிச்சாலையை 6 வழிச்சாலையாகவோ மாற்றாமல் சாலை விதிகளை கடைபிடித்து பாதுகாப்பான பயணத்தை மேற்கொண்டு அனைவரும் பாதுகாப்பாக வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத சங்கத்தின் சார்பாக தெரியப்படுத்திக்கிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஓட்டுநர் நலனே உலக நலன். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். உன்னை மற உலகை நேசி, நானாக அல்ல நாமாக. ஓட்டுநர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். ஜெய்ஹிந்த்.